ஒன்பது பேரோடு பயணித்த முச்சக்கர வண்டி பஸ்ஸுடன் மோதி கோர விபத்து, குழந்தை உட்பட மூவர் உயிரிழப்பு, மாதம்பை பகுதியில் சம்பவம் என்பது இன்றைய வீரகேசரியின் தலைப்பு. மாதம்பை கலஹிட்டியாவ பகுதியில் நேற்று முன்தினம் பிற்பகல் முச்சக்கர வண்டி பஸ் ஒன்றுடன் மோதி நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரு வயது குழந்தை உட்பட மூவர் பலியாகியிருக்கிறார்கள். விபத்தின் போது முச்சக்கர வண்டியின் சாரதியும் பஸ்ஸின் சாரதியும் போதைப் பொருள் பயன்படுத்தியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது என்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். முச்சக்கர வண்டியின் சாரதியும் பஸ்ஸின் சாரதியும் போதைப் பொருள் பயன்படுத்தி இந்த வாகனத்தை செலுத்தியிருக்கிறார்கள் என்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். மாதம்பை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புத்தளம் கொழும்பு பிரதான வீதியின் கல்ஹிட்டியாவ சந்தியை அண்மித்த பகுதியில் நேற்று முன்தினம் பிற்பகல் இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். புத்தளத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டி எதிர்திசையில் வந்த தனியார் பயணிகள் பஸ் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து சம்பவித்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். விபத்து இடம்பெற்ற போது குறித்த முச்சக்கர வண்டியில் அதன் சாரதி உட்பட ஒன்பது பேர் இருந்துள்ளதாகவும் அவர்கள் மினுவாங்கொடை மற்றும் ராகம பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இத்தரப்பினர் தலவில தேவாலயத்தில் புனித யாத்திரைக்கு சென்று மீண்டும் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்தில் சிக்கியிருப்பதாக தெரிய வருகிறது. விபத்தின் போது காயமடைந்த சாரதி, அதில் பயணித்த மூன்று சிறுவர்கள், பெண்கள் இருவர் மற்றும் மேலும் இரு ஆண்கள் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். எனினும் பலத்த காயமடைந்த முப்பத்தி இரண்டு வயதான தாய் மற்றும் அவரது ஒரு வயது பெண் குழந்தை மற்றும் முப்பத்தாறு வயதுடைய மற்றொரு பெண்ணும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்தார்கள். விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் முச்சக்கரவண்டியின் சாரதியும் பஸ்ஸின் சாரதியும் போதைப் பொருள் பயன்படுத்தியுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. பஸ்ஸின் சாரதி மாதம்பை போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சம்பவம் தொடர்பில் மாதம்பை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.